ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபம் என்ற அந்த சேனலில் தவஞானி திருமூலருடைய பாடலை பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி மனித மூளையை பற்றி தவஞானி சொல்லக்கூடிய பல பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு பாடல், மூன்றுல மாளிகை மூவர் இருப்பிடம், மூன்றுல மாளிகை மூவர் இருப்பிடம், மூன்றினுள்ளே மூ 36 முதிப்புள்ள, மூன்றினுள்ளே மூ 36 முதிப்புள்ள, மூன்றினுள்ளே முளைத்து எழும் ஜோதியை கண்டதும் காய கணக்கற்றவாறே. மனித மூளை இன்னைக்கு விஞ்ஞானம் மனித மூளையை பற்றி என்ன சொல்லுது, அதையும் இன்னைக்கு விஞ்ஞானமும் ஆராய்ச்சியாளர்களும் மூளையை பற்றி சொல்லாத பல விஷயங்களையும் இந்த பாடலில் சொல்கிறார். மூன்றுல மாளிகை மூவர் இருப்பிடம் அப்படின்னா, மாளிகை அப்படின்னா மூன்றுல மாளிகை மூளையை சொல்கிறார். இதில் மூவர் இருப்பிடம், இந்த மனித மூளை மூன்று அப்படின்னும் போது மனித மூளையை இன்னைக்கு விஞ்ஞானம் மூணாக பிரிக்கிறாங்க. சிறுமூளை, பெருமூளை, முகுளம். அதாவது ஆங்கிலத்தில் செரிப்ரம், செரிபெல்லம், மெடுலா அப்படின்னு கேட்டால் இந்த மூன்றுல மாளிகைன்னு இந்த மூணு பிரிவை சொல்கிறார். இந்த மூன்று மாளிகையில் மூவர் இருப்பிடம். இந்த முதல் வரியிலே பாருங்கள் எவ்வளோ ஆழமான ஒரு பொருள். மூன்றுல மாளிகை, சிறுமூளை, பெருமூளை, முகுளம், அதில் மூவர் இருப்பிடம் மனம், புத்தி, சித்தம். இந்த சிறுமூளை மனமாகவும் பெருமூளை புத்தியாகவும் முகுளம் சித்தமாகவும் செயல்படுதுன்றார். மூன்றுல மாளிகை மூவர் இருப்பிடம் மூன்றினுளே மூ 36 முதிப்புள்ள. இது முதல் சொன்ன வரி இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. பல ஆராய்ச்சிக்கு அப்புறம் அவங்க சொல்ல வர உண்மை, மனித மூளை மூன்றாக பிரிந்திருக்குது. சிறுமூளை சில வேலைகளை செய்து, பெருமூளை ஒரு வேலையை செய்து, முகுளம் சில வேலைகளை செய்து. இந்த மூன்று வகையான வேலைகளை விஞ்ஞானம் மெய்ஞானம் என்ன சொல்லுதுன்றத மனதின் தத்துவம்னு ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், அதில் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த மூன்று வேலைகளை செய்யறதுல மனம், புத்தி, சித்தமாக மெய்ஞானம் பிரிக்குது. இது ரெண்டாவது வரி பாருங்க. மூன்றுள்ள மாளிகை மூவர் இருப்பிடம் மூன்றினுள்ளே மூ 36 முதிப்பு இல்லாதுன்னா 3 36, மூன்றினுள்ளே மூ 36. இந்த மூணும் மூ 36ன்னா அது 3 30 90, 90 + 6 96, மூ 36னா 96 தத்துவங்கள். இந்த மனித மூளை மூன்றாக மட்டும் பிரிஞ்சில்லப்பா, மூணாக பிரிஞ்சு அந்த மூணாம் பிரிஞ்சு மூன்றுள்ள மாளிகை, அதில் மூணு பேர் இருக்கிறாங்க. மனமாக இருக்குது, புத்தியாக இருக்குது, சித்தமாக இருக்குது. அதை தாண்டி மூன்றினுள்ளே மூ 36 முதிப்புள்ள இந்த மூளை இந்த மூன்று பிரிவாக இருக்குது இல்லை, இது 96 தத்துவங்களாக செயல்படுது. 96 இலாக்காக்களாக மூளை பிரிஞ்சிருக்குதுன்றார். இந்த மூளை என்பது நம்மளுடைய நரம்பு இயக்கம், முழுக்க முழுக்க நம்ம நரம்பு இயக்கம்.
தத்துவ விளக்கம் நம்ம ஒரு பதிவில் பார்த்தோம். உடம்புல எங்கே செய்திகள் என்ன விஷயம் நடந்தாலும் அந்த செய்திகளை மூளைக்கு எடுத்து செல்வது நம்மளுடைய நரம்புகள். எப்படி எடுத்து செல்லுது? நம்ம முதுகுத்தண்டு வழியாக. நம்ம முதுகுத்தண்டில் இடை, பிங்கலை, சூஷ்மனா மூன்று நாடி இருக்குது. இந்த மூன்று நாடிகளும், இந்த மூன்று இடை, பிங்கலை, சூஷ்மனா, இது மூன்றும் ஒன்றா சேர்ற இடம் இருக்குது பாருங்கள். அதுதான் நம்ம ஆதார கமலங்கன்றோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம், அநாதகம், விசுத்தம், ஆஞ்சை. இப்போ இந்த ஒரு ஒரு ஆதார கமலங்களும் எவ்வளோ வேலைகளை செய்யுது. அதை ஒரு ஒரு அதை வந்து அது வந்து இதழ்கள்னு பிரிக்கிறாங்க. மூலாதாரம் அப்படின்னா அது ஒரு 4 வகையான வேலையை செய்யுது, அதனால அது 4 இதழ் கமலம். சுவாதிஷ்டானம்னா 6 வகையான வேலையை செய்யுது, அது 6 இதழ் கமலம். இதெல்லாம் விஞ்ஞானம் இன்றைக்கி சொல்லலை. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம விஞ்ஞானிகள் இந்த உடற்கூற்றை வைத்து அறிந்து தன்னுடைய ஆழ்ந்த அந்த ஞானத்தால் நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயம். மூலாதாரம் 4 இதழ் கமலம், சுவாதிஷ்டானம் 6 இதழ் கமலம், அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானத்துக்கு அப்புறம் என்ன மணிப்பூரகம், அது 10 இதழ் கமலம், 10 வகையான வேலை செய்து. அநாதகம் 12 இதழ் கமலம், விசுத்தம் 16 இதழ் கமலம், ஆஞ்சை 32 இதழ் கமலம். இது வந்து இந்த இடைப்பிங்களை நடுநாடி இது மூன்றும் சேர்ந்து மொத்தமாக இதை அப்படியே கணக்கு பண்ணிடுவாங்களேன். 4, 6, 10, 12, 16, 32 80 வரும். அதை தாண்டி புருவ மத்தியில் 4 நரம்புகள். இந்த 4 நரம்புகளும் ஒன்று ஒன்றும் 4 வேலையை செய்யுது. 4 × 4 16, 80 + 16 96. இந்த 96 மூளைகளை கனெக்ட் ஆயிருக்கு நரம்பு இயக்கங்களா. அப்போ மூளை வந்து 96 இலாக்காக்களா, 96 தத்துவங்களாக செயல்படுது. மூன்றுல மாளிகை மூவர் இருப்பிடம் மூன்றினுள்ளே 36, 3 30 90, 90 + 6 96. மூன்றுல மாளிகை மூவர் இருப்பிடம் மூன்றுனுள்ளே 36 முதிப்புல. ஒரு சின்னதாக ஒரு கொசு கடிக்குது நம்ம காலில், இல்லை ஏதோ எங்கேயோ திடீர்னு ஒரு இடிச்சுக்கிறோம், உடனே அந்த செய்தி நம்ம மூளைக்கு வேகமாக கடத்தப்படுது. எப்படி இந்த செய்திகள் கடத்தப்படுது? நரம்பு இயக்கம். அங்கேருந்து ஒரு செய்தி நேராக நம்மளுடைய முதுகுத்தண்டுக்கு போய் இடைப்பங்களை மூலயமா நம்ம மூளைக்கு போய் மூளை அங்கேருந்து ஆர்டரை எடுத்துன்னு மீண்டும் அங்கே என்ன நம்ம என்ன செயல்பாடு பண்ணணுமோ அதை நமக்கு அந்த ஆர்டரை சொல்லுது. இதெல்லாம் இந்த வேகத்தை நம்ம கணக்கிட முடியாது, எவ்வளோ வேகம் நம்ம நரம்பு இயக்கம் செயல்படுது அப்படின்றது. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது நம்ம முதுகுத்தண்டு. முதுகுத்தண்டில் போகிற அந்த இடைப்பிங்களை நடுநாடி இது மூணும் போய் மூளையில் 96 இலாக்காக்களாக பிரிஞ்சு மூளையிலேருந்து நமக்கு அந்த ஆர்டர் வருது. மூன்றுல மாளிகை மூவர் இருப்பிடம் மூன்றினுள்ளே 36 முதிப்புல மூன்றினுள்ளே முளைத்து எழும் ஜோதியை. மூணாவது வரியை பாருங்க. 96 தத்துவங்களாக செயல்படுது அது ஒரு பக்கம், அதுக்குள்ள மூன்றினுள்ளே முளைத்து எழும் ஜோதியை கண்டதும் காய கணக்கற்றவாறே. மூன்று பிரிவுகள் இருக்குது பாருங்க. இங்கே தான் பரம்பொருள் தெய்வமும் இருக்குதுன்றார். மூன்றினுள்ளே முளைத்தெழும் ஜோதியை, அதாவது சித்தம், மனித மனம், சிறுமூளை, புத்தி பெருமூளை, சித்தம் பரமாத்மா. கடவுள் எங்கேயும் இல்லை, நம்ம மனிதனுக்குள்ளே இருக்குதுன்றார். அதை உணர்ந்தவர்கள் மூன்றுலே முளைத்தெழும் சோதியை கண்டதும் காய கணக்கற்றவாறே, அதை உணர்ந்தவர்களுக்கு பிறவிகள் இல்லை அப்படின்றார். இப்போ நமக்குள்ளே தான் அந்த தெய்வம் அப்படி இருக்குதுன்றதையும், ஏன்னா நம்ம இது வந்து நம்ம பரமாத்மா நமக்குள்ளே எங்கே இருக்குதுன்னு திருமூலர் சொல்கிறார். இதையே வந்து நம்ம ஞானிகளுடைய கூற்று எல்லாம் ஒன்று தான். மகரிஷி வியாசர் கீதையில், BhavathGeetha யில் தலை என்ற குகைக்குள்ளே மூளை என்ற ஜடமாகவும், தலை என்ற குகைக்குள்ளே மூளை என்ற ஜடமாகவும், எண்ணங்கள் என்ற சூட்சமமாகவும் ஜீவாத்மா பரமாத்மா விசேஷமாக குடிக்கொண்டிருக்கின்றன. இந்த தலை என்பது ஒரு குகை, அது மூளை என்பது ஒரு ஜடம். அதுக்குள்ள என்ன இருக்குது? ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் விசேஷமாக குடிக்கொண்டிருக்குதுன்றார். அதை தான் இவர் மூன்றுல மாளிகை மூவர் இருப்பிடம் மூன்றினுள்ளே 36 முதிப்புள்ள மூன்றினுள்ளே முளைத்தெழும் ஜோதி எதுன்னா பரமாத்மா சித்தம். அது ஆரம்ப காலத்தில் இன்னொரு பாடலை தவஞானி சொல்கிறார், இந்த உடம்பை வந்து ஒரு இழுக்குன்னு நினச்சின்னு இருந்தேன், உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன். காரணம், இந்த உடம்பால் அவ்வளோ அவஸ்தை, எதுக்கத்தாலும் நம்ம வந்து சின்ன ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது மனசை பாதிக்குது. சரி, பிரச்சனையாக வராமல் இந்த உடம்பு இருக்குதானா? இல்லை, இந்த உடம்புக்கு நோய் நொடிகள் வருது, இளமை வருது, முதுமை வருது. அதனால் இந்த உடம்பை வந்து இழுக்கின்றார், நிலையில்லாத இந்த உடம்பை இழுக்கின்றார். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன் ஒரு காலத்தில், ஆனால் உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், அதே உடம்புக்குள்ள ஒரு பொருளான பரமாத்மாவை கண்டன்றார். சரி, இது இழுக்கு, இதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு காலத்தில் இது அழியதான் போகுதுன்னு இதை அப்படியே விட்டுற முடியாது. காரணம், பரமாத்மா நமக்குள்ளே இருக்குதுன்றார். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று. இந்த உத்தமனாகிய பரமாத்மா எங்கே இருக்கிறார்னா நமக்குள்ளே இருக்கிறார். அந்த உடம்பினை யான் அறிந்து ஓம்புகின்றேனே. அப்போ இந்த உடம்பை வந்து ஒரு கோயிலா நான் அதை பேணி காத்தேன். எப்படி அதை நான் பேணி காத்தேன்? அது காரணம், அது இந்த உடம்பு ஒரு ஒரு இதை அலட்சியப்படுத்திட முடியாது. நம்ம உடம்பு தானே அப்படின்னு அலட்சியப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்லக்கூடிய ஒரு பாடல். காரணம், உடம்புக்குள்ளே பரமாத்மா இருக்குது. அந்த பரமாத்மாவை நாம் உணர வேண்டும் என்றால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உயிர் வளம் பெறணும், மனம் செம்மை பெறணும். இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புபட்டு இருக்குது. இது மூன்றில் எது ஒன்று பாதித்தாலும் மற்ற இரண்டையும் அது பாதிக்கும். அப்போ இது மூன்றும் நன்றாக இருந்தால் மனிதன் தனக்குள்ளே இருக்கிற பரமாத்மாவை உணரலாம். அதுதான் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உரு பொருள் கண்டேன், உடம்பிலை உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் அறிந்து ஓம்புகின்றேன்.
கடவுள் நமக்குள்ளே இருக்கிறார். அதை தான் இதே பாடலையும் சொல்கிறார். மூளையை பற்றி சொல்லும்பொழுது மூன்றுள்ள மாளிகை மூவர் இருப்பிடம். மனித மூளை மூன்றாக இருக்குது, மூன்று பிரிவாக இருக்குது. அந்த மூன்று பிரிவு மூணாக செயல்படுது, மனமா புத்தியா சித்தமா. அந்த மூன்று பிரிவுகளும் 96 தத்துவங்களாக இருக்குது. மூன்றினுள்ளே 36 முதிப்புள்ள மூன்றினுள்ளே அந்த 96 தத்துவங்கள் மட்டும் இல்லை, மூன்று பிரிவாக இருந்து 96 தத்துவங்களும் மட்டும் இல்லை, அதுக்குள்ளே கடவுள் இருக்குது. மூன்றினுள்ளே முளைத்தெழும் ஜோதி பரமாத்மா, மூன்றினுள்ளே முளைத்தெழும் ஜோதி கண்டதும் காய கணக்கற்றவாறே. அந்த பரமாத்மாவை உணர்ந்தவர்களுக்கு பிறவிகள் இல்லை, கர்மபந்தங்கள் இல்லை. இது மனித மூளையை பற்றியும் மனித மூளையின் பிரிவுகள் பற்றியும் அந்த மனித மூளைக்குள்ளே தெய்வம் எங்கே இருக்குது, தெய்வம் நமக்குள்ளே இருக்குதுன்றதை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன் அந்த சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்த அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.